கிரீன் கார்டன் பொதுநல சங்கம் சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை கோட்டை வின்சென்ட் சாலை கிரீன் கார்டன் பொதுநல சங்கமும் துளசி பார்மசியும் இணைந்து கிரீன் கார்டன் வளாகத்தில் நடைபெற்றது. விழாக்குழு தலைவரும் சமூக ஆர்வலருமாகிய PH முபாரக் அனைவரையும் வரவேற்று பேசினார். இம்முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக மாநகராட்சி நிதி மற்றும் வரி விதிப்பு குழு தலைவருமான மாமன்ற உறுப்பினர் VB முபசிரா, தி.மு.க மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோரும் முகாமினை துவக்கி வைத்தனர். இதில் சங்க தலைவர் MM கலீல் ரஹ்மான் தலைமையிலும் செயலாளர் முத்தப்பா, பொருளாளர் முகமது அர்சாத், துணை செயலாளர் முஸ்தபா ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. முகாமில் உயர் ரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை நோய் பரிசோதனை, கண் பரிசோதனை, பல் மருத்துவ பரிசோதனை, ஊட்டச்சத்து பரிசோதனை என பல்வேறு பரிசோதனைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக செய்யப்பட்டன.